வள்ளலாரை தொடாமல் ஒருவன் ஆன்மீகம் பேச முடியாது. அப்படின்னா என்ன? வள்ளலாருன்ற பேரை அவங்க சொல்லலைனாலும் பரவாயில்ல, அன்புன்ற வார்த்தையை கடந்து ஒருவனால் ஆன்மீகம் பேச முடியாது. முருகன் தமிழ் கடவுளா? தமிழ் சிறப்பு கடவுள். பட் உலகத்துக்கெல்லாம் மெயின் கடவுள் முருகன் தான். முருகப்பெருமான் காலடி படாத இடமே கிடையாது. என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன், இருபது நாட்டுக்கு மேல போயிட்டேன், முருகன் இல்லாத இடமே இல்லை. பாத்துங்க நம்மால் எவ்வளவு பவர்ஃபுல். டெய்லியும் காலையில மூன்றரை மணிக்கு உன்னை பார்க்கணும்னு கண்ணீர் விட்டு அலம், கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீராவது வரணும். எழுதி தர நாற்பத்தெட்டு நாள் முருகப்பெருமான் காட்சி கிடைக்கும் உங்களுக்கு. உண்மையாகவே ஒருவன் தவறானவனாக இருந்தாலும் கூட தவறு செய்வது இயல்புதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் முருகப்பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் அவர் ஏழைகளின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். வழக்கமா நான் ஒரு நடையில பேசுவேன்ல, அது என்ன மாதிரி நடைனா ஒரு ஒரு கவிதை நடை, ஜாலியா என்டர்டைன்மெண்டா போகும். இது அப்படி போகாது. இப்பயே சொல்லிட்டேன் நான். ஏன்னா இப்போ நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண வரல, கண்டென்ட்டை கன்வே பண்ண வந்திருக்கேன். So don't please mistake me. இப்போ இதுல என்ன நடந்திருக்குன்றது கொஞ்சம் கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும், கொஞ்சம் டீட்டெயில்டா இருக்கும், டெப்தா இருக்கும். எண்டில் உங்களுக்கு தானாவே புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா divine insights, Lord Muruga, Vallalar's prophecy and cosmic connections. அப்படின்னா என்ன? இறைவன் யார், இவருக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு, முருகனுக்கும் வள்ளலாருக்கும் என்ன தொடர்பு, முருகர் வள்ளலாரு ஏன் இங்க வந்தாங்க, அவங்க நமக்கு என்ன பண்ணிட்டு போனாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மெயின் பாயிண்ட்ஸ் அதை தான் வந்து பார்க்க போறோம். Introduction, exploring the spiritual significance of Lord Muruga and Vallalar's prophecy. அப்படின்னா என்ன? ஆன்மீகம் என்றால் வள்ளலாரை தொடாமல் ஒருவன் ஆன்மீகம் பேச முடியாது. அப்படின்னா என்ன? வள்ளலாருன்ற பேரை அவங்க சொல்லலைனாலும் பரவாயில்ல, அன்புன்ற வார்த்தையை கடந்து ஒருவனால் ஆன்மீகம் பேச முடியாது. எழுதி வச்சுங்க, இதுதான் end. Literally this is the end. அப்படின்னா என்ன? இது நாள் வரைக்கும் சமயம், சடங்குகள், சம்பிரதாயங்களை எல்லாம் கடந்து இறைவன் ஒருவனே, அவன் ஒளி வடிவத்தில் இருக்கிறான், அவன் ஜோதி வடிவமாக இருக்கிறான், அவனுக்கு பெயர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் வைக்கிறாரு. அது வள்ளலார் அப்படி சொன்னார். நீங்க அவருக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுங்க, நான் சொல்றேன். இறைவன் என்பவன் யார்? ஒருவனே. எந்த ரூபத்தில் இருக்கிறார்? அனைத்துமாகவும் இருக்கிறார். குறிப்பா குறிப்பாக ஒளி ரூபத்தில் இருக்கிறார். இது கிளியரா இருக்குல்ல? அவர் தான் அனைத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்படின்னா என்ன? இதுவும் அவர் தான், அதுவும் அவர் தான், அதுவும் அவர் தான், இதுவும் அவர் தான். பொருள் மட்டும் கலர் மட்டும் வேற வேற மாதிரி சேஞ்ச் ஆகுது. இது கிளியரா இருக்குல்ல? Okay, next, understanding the symbolism behind Lord Muruga's attributes and mythology. அதான் இப்ப நம்ம வேல்னா என்ன, மற்றதுல என்னன்னு பார்க்க போறோம். Next, analysing the cosmic connection between the solar. இதுதாங்க மெயினான டாபிக். இதைத்தான் ரொம்ப டீட்டெயிலாக பாருங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. யாராவது பேனா பேப்பர் ஏதாவது எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா நோட் பண்ணுங்களா, மொபைல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, மனசுல நோட் பண்ணிங்க. மெயின் மேட்டர் என்னன்னா analysing the cosmic connection between solar flares, photons, Vallalar's prediction. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக்.
இறைவன் எப்படி வரார்? இறைவன் வராரு வராருன்றீங்க. நம்மளுடைய வைஷ்ணவிஷத்துல அப்படின்னா என்ன? பெருமாளை கும்பிடுறவங்க கல்கி அவதாரம் வரப்போறாருன்றாங்க. நம்மளுடைய நாஸ்ட்ரோடாமஸ் என்ன சொல்றாரு? இம்மார்டல் ரூலர் வரப்போறாருன்னு சொல்றாரு. அவர்லாம் இப்ப இல்ல, சொல்லிட்டு போயிட்டாரு. Vallalar என்ன சொல்றாரு? ரெண்டரை கடிகை, அதாவது சித்தி வளாகத்துக்குள்ள என்டர் ஆகும்போது தாள் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டரை கடிகை அளவுக்கு அப்புறம் நான் மீண்டும் இந்த உலகத்தில் அவதாரம் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்ப இதெல்லாம் நான்ற மாதிரியே பாக்குறீங்க. உங்க கண்ணை பார்த்தோன்னே எனக்கு தெரியுது, அம்மா சத்தியமா அது நான் இல்ல. கிளியரா சொல்றேன், நான் முருகனும் அல்ல, நான் Vallalarும் அல்ல. நான் யார்? I am no one. No one is explaining about nothingness. கிளியரா இருக்கா? எந்த சூழ்நிலையும் என்னை முருகர்னு கூப்பிடாதீங்க, எந்த சூழ்நிலையும் என்னை Vallalarன்னு கூப்பிடாதீங்க. ஆனா ஒண்ணு என்னால சொல்ல முடியும், முருகப்பெருமான் வள்ளல் பெருமான் என்னை கைட் பண்றாரு. ஆனா நானும் முருகப்பெருமானும் ஒண்ணு இல்லை. இது கிளியரா இருக்குல்ல உங்களுக்கு? இந்த மைண்ட் செட்டோட இதை பாருங்க, அப்பதான் இது புரியும். நான் இதை பேச பேசவே நான் தான் இதுன்னு பாத்தீங்கன்னா உங்களை கடைசி வரைக்கும் நீங்க தொண்டனாவே தான் இருப்பீங்க, தலைவன் ஆகவே முடியாது. முன்னாடி நின்று ஒரு வருஷம் நான் கத்துனாலும் தயவு செஞ்சு கவனமா கேளுங்க, கவனமா. நீங்க எப்பயுமே பாஸ் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது, ஒர்க்கர் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது, ஸ்டாஃப் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது. இப்ப நீங்க என்ன மைண்ட் செட்ல பார்க்கணும் அப்படின்னா அப்சர்விங் மைண்ட் செட்ல பார்க்கணும். ஓப்பன் மைண்டடா இருங்க கொஞ்ச நேரத்துக்கு. எப்படி இருக்கணும்? உங்களுக்கு என்ன தத்துவம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு ஒன் ஹவர் இல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஓப்பன் மைண்டடா இருங்க, அப்பதான் புரியும். நெக்ஸ்ட், சோ மெயின் என்ன அப்படின்னா Lord Muruga, the divine warrior, names and identity, also known as Karthikeya, Skanda, Subramania and Murugan. அப்படின்னா என்ன? கார்த்திகேயான்னு கூப்பிடுறாங்க, ஸ்கந்தான்னு கூப்பிடுறாங்க, சுப்பிரமணியான்னு கூப்பிடுறாங்க, முருகன் கூப்பிடுறாங்க. Revered particularly in South India and Tamil tradition. அப்படியா? முருகன் தமிழ் கடவுளா? தமிழ் சிறப்பு கடவுள். பட் உலகத்துக்கெல்லாம் மெயின் கடவுள் முருகன் தான். முருகப்பெருமான் காலடி படாத இடமே கிடையாது. என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன், இருபது நாட்டுக்கு மேல போயிட்டேன், முருகன் இல்லாத இடமே இல்லை. பாத்துங்க நம்மால் எவ்வளவு பவர்ஃபுல்னு. So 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 powerful. Mainly revered particularly in South Indian Tamil traditions. இங்க இருந்து போனதுனால தமிழ் கடவுள் முருகன், ஏழைகளுக்கான கடவுள் முருகன். சிவபெருமான் கூப்பிட்ட உடனே ஓடோடி வர மாட்டார். ஏன்? லொல்லு ரொம்ப ஜாஸ்தி சிவபெருமானுக்கு, அவ்வளவு சீக்கிரம் மதிக்கவே மாட்டார். மதி நானே மதிக்க மாட்டேன் உங்களை, அவர் எப்படி மதிப்பார் உங்களை? எப்ப நான் உங்களை மதிப்பேன்? எல்லா உயிரையும் நீங்க எப்ப மதிக்கிறீங்களோ அப்ப நான் உங்களை மதிப்பேன். அப்ப அவர் எப்ப உங்களை மதிப்பாரு? பாத்துங்க, தெரியல எனக்கே. அப்ப எப்ப மதிப்பாருன்னு எனக்கே தெரியல. ஆனா முருகப்பெருமான் அப்படி இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடோடி வரக்கூடியவர் யாரு? முருகப்பெருமான். டெய்லியும் காலையில மூன்றரை மணிக்கு உன்னை பார்க்கணும்னு கண்ணீர் விட்டு அலம், கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீராவது வரணும். எழுதி தர நாற்பத்தெட்டு நாள் முருகப்பெருமான் காட்சி கிடைக்கும் உங்களுக்கு. சிவபெருமான்லாம் அப்படி வரமாட்டாரு. முருகப்பெருமானிற்கு மட்டும்தான் அந்த அருளாற்றல் உண்டு. அவரு ஃப்ரீனஸ். முருகன்னா யாரு? வயசு கம்மி, ஃப்ரீ மைண்டடு, பார்த்துக்கலாம் விடுறா, ஜட்ஜ்மெண்டே கிடையாது, அரவணைப்பு. உண்மையாகவே ஒருவன் தவறானவனாக இருந்தாலும் கூட தவறு செய்வது இயல்புதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் முருகப்பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் அவர் ஏழைகளின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட ஒரு வலிமை இந்த குமரனாகிய இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. இது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். Next, attributes and symbols. Youthful appearance. அவருடைய உருவமே என்ன அப்படின்னா வயதாகாத தோற்றம். முருகன் என்றால் தோற்றம், which means எவன் ஒருவன் சத்தியத்தை உணர்ந்து மெய்ப்பொருளில் பயணம் செய்ய ஆரம்பித்து விடுகிறானோ அவனுக்கு வயது குறையாது. இப்ப சொல்லுங்க, முருகர் மட்டும்தான் வயசாகாம இருப்பாரா, இல்ல முருகர் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டவன் பூரா வயசாகாம இருப்பானா? மார்க்கண்டேய நிலை. அந்த நிலைக்கு பேர் என்ன? மார்க்கண்டேய நிலை. நீங்க கேட்கலாம், அப்ப என்ன முடி நரைக்குது, வயசாகுது? வயதுனா உடலிற்கு மட்டும் ஆவது வயது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். மனதிற்கென்று ஒரு வயது உண்டு, ஆன்மாவிற்கென்று ஒரு வயது உண்டு. இந்த ஆன்மாவை சம்பந்தப்பட்ட விஷயம் முருகப்பெருமானோட வழியில நீங்கள் பயணம் செய்து கொண்டே வரும்போது உடல் வயதாவதை போல தெரிந்தாலும் உடலில் உயிர் சக்தி வாய்ந்து உள்ளே ஒடுங்கிவிடும். நீங்கள் முருகனாக மாறிவிடுவீர்கள். பாருங்க, எப்பேற்பட்ட தத்துவம், எல்லாருமே மறைத்து வைக்கப்பட்ட ச- தத்துவம். அடுத்து சிம்பாலைசஸ் விகர், வீரத்திற்கு பெயர் போனவர் முருகப்பெருமான். யாரு? தைரியம். கொஞ்சம் நெஞ்ச தைரியம்லாம் இல்ல, குண்டக்க மண்டக்க இருக்கும். ஏன்? ஒருவனுக்குள் சத்தியம் முழுமையாக உணரப்பட்டு விட்டது என்றால் அதனுடைய ஃபர்ஸ்ட் சிம்பிள் என்ன வெளிப்படுன்னு கேட்டீங்கன்னா தைரியம். ஏன்? யாரு பயப்படுவா? மனம்தான் பயப்படும். ஆன்ம நிலையில இருக்கிறவன் எப்படி பயப்படுவான்? மனம்தான் வாழணும்னு ஆசைப்படும். ஆன்மா எப்படி வாழணும்னு ஆசைப்படும்? இப்பயே தெரிஞ்சிருச்சு நீங்க என்ன கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. வாழணும்னு ஆசை இருக்குன்னா நீங்க மைண்ட் கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. செத்து போனா செத்து போயிட்டு போறேன் அப்படின்னா நீங்க சோல் கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. ஏன் நான் செத்து போகணுன்ற மனநிலைக்கு வரணும்? நான் செத்து போகணும்னு நினைச்சாதான் ஒரு நூறு பேரை, ஆயிரம் பேரை, லட்சம் பேர்த்த நல்லா வாழ வைக்க முடியும். இல்லாட்டினா நான் நல்லா இருக்க மாட்டேன். புரியுது அது உங்களுக்கு? நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பிரேவரி, தைரியம் அண்ட் விஸ்டம், ஞானம். குண்டக்க மண்டக்க இருக்கும். ஆளுக்கும் பேச்சுக்கு சம்மந்தமே இருக்காது. யார்? நான் மட்டுமா? யார்? என்னை சார்ந்தவர்கள் மட்டுமா? இந்த தத்துவம், ஒளி தத்துவம் ஒவ்வொரு உடம்பிற்குள்ளேயும் வேலை செய்யும் போது ஞானம் வழியும். டயர்டாயிடும். அப்புறம் பேச பேச டயர்டாயிடும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல பேசலாம் வேணாம், பார்த்தா போதும் வேலை செய்யும். அப்புறம் பார்க்கலாம் வேணாம், போன்ல உங்க வாய்ஸை கேட்டா போதும் வேலை செய்யும். அப்புறம் கேட்கலாம் வேணாம், நினைச்சா போதும் வேலை செய்யும். எப்படிங்க அது? எப்படிங்க அது பாசிபிள்? இப்படி இல்லாமங்க வேலை செய்யும்? அம்மா சத்தியமா வேலை செய்யும், நம்புங்க. இதுக்கு மேல என்னால எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த புக்கு படிச்சுட்டு பேசுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. புக்கு படிப்பேன் எப்பயாவது, எங்கேயாவது நல்ல நல்ல மேட்டரா இருந்தா எங்கேயாவது படிப்பேன். புக்கு படிக்கிறதே பொழப்பு கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, don't waste your time. அற்புதமான விஷயத்தை இறைவன் நம்ம கொடுத்துருக்கிறார் உள்ளுக்குள்ள. கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மாறிடும். பட் புரிய மாட்டேங்குது. Next important thing, six faces, ஆறு முகம், சண்முகான்னு சொல்றாங்க. ரெப்ரசன்ட்ஸ் ஆம்னிசைன்ஸ், விஜிலன்ஸ். அதாவது எப்படின்னா, உங்களை ஆறு பக்கம் இருந்து ஒருத்தன் அட்டாக் பண்றான்னா எப்படி இருக்கும்? உயிரோடு இருக்க முடியுமா? ஆறு பக்கம் இருந்து அட்டாக் பண்ணா ஆறு பக்கமும் ஆறு முகங்கள் உங்களுக்கு பாதுகாப்பா பாக்குமா? எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த ஞானம் துளிர் விட்டுருச்சுன்னா முருகப்பெருமான் உங்களுக்கு துணைக்கு வர மாட்டார். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முருகனே உங்களுக்கு துணைக்கு நிப்பாருங்க. இதுதாங்க தத்துவம்.
ஒரு தனி ஒரு மனிதன் வந்து என்னை காப்பாற்றுவான் என்பது அபத்தமான தவறான ஒரு கருத்து. ஏன்னா முருகனுக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கோ, எனக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கோ, கிருபானந்த வாரியாருக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, நபிகள் நாயகத்துக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, ஜீசஸ் கிரைஸ்டுக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, ஒரு துளி கூட குறையாம உங்க எல்லாத்துக்கும் நம்ம எல்லாத்துக்கும் இறைவன் கொடுத்திருக்கிறாரு.
Yeah.